அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் வருகின்ற ஜூலை 24ஆம் தேதி இதை தவறாமல் செய்யுங்கள். அப்படி செய்வதால் தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாக கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன. அதிலும் குறிப்பாக வருடத்தில் எத்தனையோ அமாவாசைகள் வந்தாலும் ஆடி அமாவாசை மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அம்மனுக்கு உகந்த மாதமாக இருப்பதோடு மட்டுமல்லாது இந்த வருடத்தில் வருகின்ற ஆடி அமாவாசை பல்வேறு வகையான சிறப்புகளை சுமந்து வருகிறது. எனவே உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் தென்புலத்தார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் நிறைந்த நன்மையும் முன்னேற்ற வாய்ப்புகளும் தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாக மகர ராசிக்காரர்களை தேடி வரும். ஏனென்றால் இந்த வருடத்தில் வருகின்ற ஆடி அமாவாசையானது பல்வேறு வகையான சிறப்புகளை பெற்றிருக்கிறது. அதிலும் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுவது ஆயிலியம் நட்சத்திரத்தில் வருகிறது. பெருமாளுக்குரிய நட்சத்திரத்தில் வருவது கூடுதல் சிறப்பு பெற்ற அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த ஆடி அமாவாசை விரத வழிபாட்டை மேற்கொள்வதால் 21 சந்ததிகளாக இருக்கக்கூடிய பித்ருதோஷம் நீங்குவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது 4 கிரகநிலைகள் ஆட்சி பலம் பெற்றிருக்கின்றன. பெருமாளின் சாராம்சத்தை கொண்ட புதன், சந்திரன், சுக்கிரன் மற்றும் சனி என 4 கிரகநிலைகள் ஆட்சி பலத்தை பெற்று வலம் வரக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த வேளை அமைகிறது. அது மட்டுமல்லாது வருடத்தில் எத்தனையோ அமாவாசைகள் வந்தாலும் தை அமாவாசை, மகாலய அமாவாசை மற்றும் ஆடி அமாவாசை இந்த மூன்றும் கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த ஆடி அமாவாசை தினம் என்பது முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து பூலோகத்தை நோக்கி வரக்கூடிய ஒரு தருணமாக அமைந்திருக்கிறது. அந்த வகையில் பார்க்கும்போது முன்னோர்கள் பூலோகத்தை நோக்கி வரக்கூடிய இந்த வேளையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் கிடைக்க இருக்கிறது. மகாலய அமாவாசையில் பூலோகத்தில் வாசம் செய்வார்கள். மீண்டும் தை அமாவாசையில் பூலோகத்தை விட்டு செல்வார்கள். இப்படி மிகவும் சிறப்பு வாய்ந்த இந்த ஆடி அமாவாசை தினத்தில் பல்வேறு வகையான சிறப்புகள் இருப்பதோடு மட்டுமல்லாது மேலும் கூடுதல் சிறப்பு சேர்க்கக்கூடிய வகையில் வருடத்தில் எத்தனையோ வாஸ்து பூஜைகள் வந்தாலும் வாஸ்து பகவான் கண்விழிக்கக்கூடிய அற்புதமான வாஸ்து நாளாக இந்த அமாவாசை தினமும் அமைகிறது. எத்தனையோ வாஸ்து நாட்கள் வருடத்தில் வந்தாலும் மிகப்பெரிய வாஸ்துவாக கருதக்கூடிய இந்த ஆடி அமாவாசையில் வரக்கூடிய வாஸ்தும் அமைந்திருக்கிறது. எனவே அன்றைய தினத்தில் மிக பெரிய அளவிலான கட்டிட பணிகளை துவங்குவது, வாஸ்து பூஜைகளை மேற்கொள்வது போன்றவை உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கும். திருமணம் போன்ற பல சுப நிகழ்வுகளை மேற்கொள்ள முடியாத இந்த சூழலில் மிகவும் வலுவாக மிக பெரிய அளவிலான ஸ்டார்ட் அப் மற்றும் மிக பெரிய அளவிலான கட்டிட பணிகள் போன்றவற்றை மேற்கொள்வதற்கு உகந்த ஒரு நாளாகவும் பார்க்கப்படுகிறது. அதை தொடர்ந்து வருகின்ற ஆடிப்பெருக்கு போன்ற தருணங்களும் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே சரியாக இந்த தருணங்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் சிறப்பான நன்மை நிறைந்த வாய்ப்புகளை சந்திக்க முடியும். இந்த பித்ரு தோஷம், பித்ரு கர்மா என்று சொல்லக்கூடிய முன்னோர் வழிபாட்டை நீக்கக்கூடிய தென்புலத்தார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய வழிபாட்டை மேற்கொள்வதால், ஏனென்றால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான காரிய தடைகள் விலகும், சொத்துக்கள் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும், வாகன ரீதியாக ஏற்பட்டு வந்த நெருக்கடிகள் விலகும். குறிப்பாக கடன் சார்ந்த தொல்லைகளில் சிக்கி தவித்து இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு அதிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கும். நீண்ட நாட்களாக முயற்சி செய்து வெற்றியடையாத பல காரியங்களிலும் உறுதியாகவே காரிய வெற்றியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த அதிர்ஷ்டம் நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரும். எப்பேற்பட்ட காரிய தடையாக இருந்தாலும் அதை விலகுவதற்கான சந்தர்ப்பமும் இந்த தென்புலத்தார் வழிபாட்டால் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. தென்புலத்தார் வழிபாட்டிற்கு பிறகுதான் முன்னோர் வழிபாடு என்று சொல்லப்பட்டதிலிருந்து இந்த வழிபாட்டின் முக்கியத்துவத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும். இந்த அமாவாசை தினத்தன்று கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி இருக்கிறது என்று பார்க்கும்போது மகர ராசிக்காரர்களுக்கு ஆட்சி பலம் பெற்று சப்தமத்தில் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனும் மாதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரனும் வலம் வருகின்றனர். சூரியன் சந்திரன் இணைந்து வலம் வரக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான நெருக்கடிகள் சிரமங்கள் உறுதியாகவே விலகும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திக்க முடியும். என்றால் மிகவும் வலுவாக அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்திற்குள் நுழைவதற்கு முன் சூரியனும் சந்திரனும் இணைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் மிக சிறப்பான வாய்ப்புகளை மகர ராசிக்காரர்கள் சந்திக்க முடியும். ஆறாம் இடத்தில் வித்யாகரகரான புதன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். ஐந்தில் மிகவும் வலுவாக சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க. இந்த கிரகநிலைகளின் ஆட்சி பலம் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் ரெட்டிப்பு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் சனியும் தனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று ராகுவுடன் இணைந்து வலம் வருகிறார். எனவே அதிரடியான மாற்றம் உறுதியாகவே இந்த கிரகநிலைகளின் அமைப்பால் உங்களை தேடி வரப்போகிறது. அஷ்டமஸ்தானத்தில் மோட்சக்காரகரான கேதுவும் அவருடன் இணைந்து மங்களக்காரகரான செவ்வாயும் வலம் வந்தாலும் கூட செவ்வாய் அஷ்டமத்தை விட்டு விலகுகிறார் இந்த அமாவாசை தினத்திற்கு பிறகு. எனவே நினைப்பதை காட்டிலும் நல்ல மாறுதல். ராசியின் ராஜ யோகாதிபதியும் உச்ச அதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பால் மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. குரு பகவான் ருண ரோக சத்ருஸ்தானமாகிய ஆறில் வலம் வருகிறார். இப்படி நவகிரக நிலைகளின் அமைப்பும் இருக்கக்கூடிய இந்த வேளையில் தென்புலத்தார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் பல நெருக்கடிகள் சிரமங்கள் உறுதியாகவே விலகி நன்மை நிறைந்த வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. இந்த வழிபாட்டை எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்றால் அன்றைய தினத்தில் அதிகாலையில் எழுந்து நீராடி நீர்நிலைக்கு சென்று எள்ளும் நீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்கும் போது மனதார முன்னோர்களை நினைத்து வழிபடுவதன் மூலம் அவர்களுடைய ஆசீரும் அருளும் நிறைவாக கிடைக்கும். இந்த வேளையில் நாம் முன்னோர்கள் மறுபிறவி எடுத்து வேறொரு ஜென்மத்தில் ஜனனித்திருந்தாலும் கூட பித்ரு தேவதையின் ஆசீர்வாதம் கிடைக்கும். 21 தலைமுறைகளாக இருக்கக்கூடிய பித்ரு தோஷம், கர்மதோஷம் என்று சொல்லக்கூடிய தோஷங்கள் நீங்கி தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக அமையும். எனவே தவறவிடாமல் சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் முன்னோரின் ஆசீர்வாதம் கிடைப்பதோடு மட்டுமல்லாது பித்ரு தேவதையின் ஆசீர்வாதத்தின் மூலமாக 21 தலைமுறையாக இருக்கக்கூடிய தோஷங்கள் நீங்கி மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும். இந்த வழிபாட்டை யார் மேற்கொள்ள வேண்டும் என்றால் தாய் தந்தை இல்லாத நபர்கள் மேற்கொள்ள வேண்டும். தாய் தந்தை இல்லாத பெண்கள் சகோதரர் இருக்கும் பட்சத்தில் மேற்கொள்ளக்கூடாது. கணவர் இருக்கும் போதும் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடாது. கணவர் குழந்தை இல்லை என்றால் பெண்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். இந்த வழிபாட்டை மேற்கொள்ளும் போது நிச்சயமாக அன்றைய தினம் முழுவதும் விரதம் இருக்க வேண்டும். அன்றைய தினத்தில் விரதத்தை நிவர்த்தி செய்வதற்கு முன் தவறாமல் முன்னோர்கள் என்று பாகிக்கக்கூடிய காகைக்கு உணவளிப்பது தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான மகத்தான புண்ணியத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும். அதோடு மட்டுமல்லாது அன்றைய தினத்தில் வாயில்லா ஜீவன்கள் என்று சொல்லக்கூடிய பறவைகள், விலங்குகளுக்கு உணவளிப்பதன் மூலம் மகத்தான புண்ணியம் தங்களுடைய வாழ்வில் நிறைவாகவே மகர ராசிக்காரர்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. உறுதியாகவே இந்த தென்புலத்தார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் பல்வேறு வகையான தடைகள் விலகுவதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான வளர்ச்சியும் பல்வேறு வகையில் இருக்கக்கூடிய காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று இருக்கக்கூடிய பல்வேறு வகையான சங்கடங்களும் நீங்கி தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் மனநிறைவும் உறுதியாக கிடைக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மகர ராசிக்காரர்களை தேடி வரும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தவறாமல் அன்றைய தினத்தில் மற்றவர்களுக்கு ஏதேனும் தங்களால் இயன்ற சிறு உதவியாவது செய்யுங்கள். மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் எவ்விதமான தடையும் இன்றி உறுதியாகவே உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே வேண்டாம் என்பதை திட்டவட்டமாக ஆடி அமாவாசை விரத வழிபாடு உறுதிப்படுத்துகிறது.